மருத்துவத்துறையின் அடையாளமாக காட்டப்படும் தடியில் சுற்றியிருக்கும் பாம்பு எதை குறிக்கிறது? இந்த அடையாள சின்னம் யாரால் எப்போது நிறுவப்பட்டது? மருத்துவத்துறை தொடர்புள்ள எவ்வளவோ பொருட்கள் இருக்கும் பொழுது பாம்பையும் தடியையும் அடையாளமாக வைக்க காரணம் என்ன? இந்த அடையாள சின்னத்தை நிறுவியவர்கள் கூறும் கூற்று எந்த அளவுக்கு மருத்துவத்துறைக்கு பொருத்தமானது? 100% சரியான காரணம் விவிலியத்தில் இருக்கும்போது அதை சொல்லாதது ஏன்? இதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் விளக்கமாக பார்க்கலாம். முதலில் மருத்துவத்துறை பற்றி ஒரு சிறிய விளக்கம். மருத்துவம் என்பது உலகிலேயே மிகவும் உன்னதமான ஒரு சேவை. அதை தொழில் என்று சொல்வது முற்றிலும் தவறானது. ஏனென்றால் பிற தொழில்களுக்கும் மருத்துவத்திற்கும் உள்ள வேறுபாடு, மற்ற தொழில்களில் பணம் மட்டுமே குறிக்கோளாக இருக்கும். மருத்துவத்துறையை பொறுத்தவரை நோயாளியின் உயிர் காக்கப்பட வேண்டும் என்பதுதான் முக்கிய குறிக்கோளாக இருக்க வேண்டும். அதனால்தான் மருத்துவர்களை மக்கள் கடவுளுக்கு இணையானவர்களாக பார்க்கிறார்கள். ஒருவருக்கு நோய் என்றால் முதலில் செல்வது மருத்துவமனைக்குத்தான். மருத்துவராலேயே முடியாது என்ற நிலை வரும் பொழுதுதான் கடவுளை தேடிச் செல்கிறார்கள். ஆக நோய் என்று வரும்பொழுது உயிர் காக்கும் இடத்தில் மருத்துவருக்கு அடுத்ததாகவே கடவுள் இருக்கிறார். கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் இரத்தப்போக்கினால் 12 ஆண்டுகள் அவதிப்பட்ட பெண் ஒருவர் எந்த மருத்துவராலும் குணப்படுத்த முடியாது என்று கைவிடப்பட்ட நிலையில் அவரது நம்பிக்கையின் பொருட்டே இயேசுவால் குணமாவதை காண்கிறோம். விவிலியத்திலும் பல இடங்களில் மருத்துவர்களை பற்றியும் அவர்களது தேவைகளை பற்றியும் எடுத்து சொல்லப்பட்டுள்ளது. இப்படி உன்னதமான மருத்துவத்துறையை அடையாளப்படுத்த தடியில் சுற்றி இருக்கும் பாம்பை தேர்ந்தெடுத்து இருப்பதற்கான காரணம் என்னவாக இருக்கும்? பொதுவாக நம்முடைய பதிவுகளில் முடிவுரையை நானே எனது சொந்த கருத்தாக பதிவு செய்திருப்பேன். ஆனால் இந்த பதிவிற்கு மட்டும் நேயர்களாகிய நீங்களே உங்கள் மனதிற்கு எது சரி என்று படுகிறதோ அதை முடிவு கருத்தாக ஏற்றுக்கொள்ளுங்கள். முதலாவதாக இந்த அடையாளம் கிரேக்கர்களின் குணப்படுத்தும் கடவுள் என்று சொல்லப்படும் அஸ்லபியஸ் என்பவரின் கையில் உள்ள தடி என்று சொல்லப்படுகிறது. இந்த தடியை வைத்து நோயாளிகளை குணப்படுத்தினார் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அவரது தோற்றம், வாழ்க்கை இவற்றிற்கான சரித்திர ஆதாரங்கள் என்று எதுவுமே இல்லை. இந்த கருத்துக்கான நம்முடைய கேள்வி என்னவென்றால், உலகத்தில் மருத்துவமோ மருத்துவமனையோ இல்லாத நாடுமில்லை, ஊருமில்லை. அதனால் மருத்துவம் பற்றி அறியாத எந்த மனிதரும் இந்த உலகத்தில் இருக்கவும் முடியாது. ஆனால் இதில் எத்தனை பேருக்கு கிரேக்கர்களின் கடவுளாகிய அஸ்லபியஸ் பற்றி தெரியும்? லட்சத்தில் ஒரு சிலருக்கோ அல்லது கோடியில் ஒரு சிலருக்கோ இது தெரியும் என்று வைத்துக் கொண்டாலும், அந்த ஒரு சிலருக்கு மட்டுமே தெரிந்த இந்த அடையாளத்தை அனைவருக்கும் தெரிந்த மருத்துவத்திற்கு அடையாளமாக வைத்தது ஏன்?
இந்த அடையாளம் வைக்கப்பட்டதற்காக சொல்லப்படும் அடுத்த கருத்து, பாம்பு தனது சட்டையை கழற்றி புதுப்பிறப்பு எடுப்பது போல் மனிதர்களும் மருத்துவமனைக்கு வருவதால் நோயிலிருந்து விடுபட்டு புதிய பிறப்பு எடுக்கிறார்களாம். இதற்காகவே பாம்பை உருவகமாக வைத்திருக்கிறார்களாம். இந்த கருத்துக்கான நம்முடைய கேள்வி, பாம்பு சட்டையை கழற்றுவது போல் என்றால் படமும் பாம்பு சட்டையை கழற்றுவது போல்தானே வரையப்பட்டிருக்க வேண்டும். ஏன் கம்பில் சுற்றி இருப்பது போல் காட்டப்படுகிறது? இங்கே கம்புக்கு என்ன வேலை இருக்கிறது? மேலும் ஒரு பாம்பு பிறந்ததிலிருந்து சாகும் வரையில் பல முறை தனது சட்டையை கழற்றுவதாக ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சிறிய பாம்புகள் வளரும் போது அடிக்கடி, அதாவது மாதத்திற்கு 2 அல்லது 3 முறை தனது சட்டையை கழற்றுவதாகவும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதற்காக நோயாளிகள் ஒவ்வொரு முறை மருத்துவமனைக்கு வரும்போதும் புதுப்பிறப்பு எடுக்கிறார்கள் என்று அர்த்தமாகிவிடுமா? இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், பாம்பு புதுப்பிறப்பு எடுப்பதெல்லாம் இல்லை. அது வளர வளர அதனுடைய தோலானது இறுக்கமாகி வெடிப்பு உண்டாகி கழன்று விடுகிறது, அவ்வளவுதான். எது எப்படி என்றாலும் பாம்பு சட்டையை கழற்றுவது போல் மனிதன் நோயை கழற்றி விடுகிறான் என்ற கருத்துக்கும் நாம் பார்க்கும் இந்த படத்திற்கும் கொஞ்சமும் ஒற்றுமை இல்லை. எனவே இதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து இல்லை. அடுத்து மருத்துவ அடிப்படையிலான விளக்கம் ஒன்றை சொல்லியிருக்கிறார்கள். அது என்னவென்றால், இந்த சின்னத்தில் இருக்கும் பாம்பு உண்மையான பாம்பு அல்ல. தமிழில் நரம்பு சிலந்தி என்று அழைக்கப்படும் டிராகன்குலஸ் என்ற ஒரு வகையான புழுவாம். அந்த புழுவை குச்சியை கொண்டுதான் எடுப்பார்களாம். எனவே அந்த சின்னம் இதில் வைக்கப்பட்டுள்ளதாக சொல்கிறார்கள். உண்மையில் நரம்பு சிலந்தி என்றால் என்னவென்று ஆராய்ந்து பார்த்தால் அது நோயை உண்டாக்கக்கூடிய ஒரு வகையான புழு என்றும், அந்த சிலந்தி புழு உள்ள தண்ணீரை குடிப்பதாலேயே மனிதர்களுக்கு நரம்பு சிலந்தி என்னும் நோய் வருவதாகவும் தெரிகிறது.
எந்த புழுவால் மனிதர்களுக்கு நோய் உண்டாகிறதோ அந்த புழுவையே நோய் தீர்க்கும் மருத்துவத்துறைக்கு அடையாளமாக வைத்திருப்பதாக சொல்லும் காரணத்தை எப்படி ஏற்றுக்கொள்வது?
இந்த அடையாளத்தைப் போலவே இன்னொரு அடையாளமும் மருத்துவத்துறைக்கு பயன்படுத்தப்படுகிறது. அது என்னவென்றால், ஒரு குச்சியில் 2 பாம்புகள் சுற்றி கொண்டு இருப்பதைப் போல் இருக்கிறது. இதுவும் கிரேக்க கடவுள்களில் ஒருவரான மெர்க்குரி என்பவர் கைகளில் வைத்திருக்கும் தடிதானாம். இதற்கான விளக்கம் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். சில நேரங்களில் 2 பாம்புகள் பின்னிக் கொண்டிருக்கும் காடுசிய சின்னம் மருத்துவத்துறையின் அடையாளமாக தவறாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த காடுசிய சின்னம் உண்மையில் வணிகம் மற்றும் தகவல் தொடர்புடன் தொடர்புடையது. எனவே மருத்துவத்துறையின் சின்னத்தை பயன்படுத்தும் போது அஸ்லெபியஸின் தடியை பயன்படுத்துவதுதான் சரியானது. ராட் ஆஃப் அஸ்லெபியஸ் என்னும் இந்த சின்னம் முதன் முதலாக பயன்படுத்தப்பட்டது கிமு 600ஆம் நூற்றாண்டிலிருந்து கிமு 500ஆம் நூற்றாண்டு என்று தெரிய வருகிறது. அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு 500 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த சின்னம் பயன்படுத்தப்பட்டு விட்டது. இப்போது கிறிஸ்தவர்கள் சிலருக்கு புரிந்திருக்கும் இந்த சின்னம் எப்படி வந்திருக்கும் என்று.
விவிலியத்தில் நடந்த வரலாற்று நிகழ்வுகளை படிக்கும் பொழுது கடவுள் அதிகமாக அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தியது இஸ்ரேல் மக்களுக்காகத்தான். இவர்கள் அடிமையாயிருந்த எகிப்தில் பார்வோன் மன்னனிடம் செய்த அதிசயங்கள் தொடங்கி செங்கடலை இரண்டாக பிரித்தது, பாலைவனத்தில் மேகத்தூணாகவும் நெருப்பு தூணாகவும் வந்தது, பகலில் மன்னா பொழியச் செய்தது, மாலையில் காடைகளை விழச் செய்தது, பாறையில் நீர் வரச் செய்தது. இப்படி மனிதனால் கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்களை செய்த கடவுளுக்கு எதிராக மக்கள் திரும்பிய பொழுதுதான் கொல்லிவாய் பாம்புகளை அனுப்பி மனிதர்களை கடவுள் கடிக்கச் செய்தார். இதனால் பயந்து மனம் மாறிய மக்கள் மோசேயிடம் அழுது முறையிட்ட போது மோசேயின் வேண்டுதலை ஏற்று கடவுள் வெண்கலப் பாம்பு ஒன்று செய்து ஒரு குச்சியில் பொறுத்து அதை பார்க்கிறவன் பாம்பு கடியிலிருந்து பிழைப்பான் என்று கூறினார். அதன்படி மோசே வெண்கலத்தில் ஒரு பாம்பினை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்தினார். பாம்பு கடித்த யாவரும் அதை பார்த்து உயிர் பிழைத்தனர். இங்கு இஸ்ரேல் மக்கள் பாம்பு கடியிலிருந்து தங்களை காப்பாற்றியது கடவுளின் கருணை என்பதை மறந்துவிட்டு கம்பத்தில் பொருத்தப்பட்ட பாம்புதான் காப்பாற்றியது என்று அதற்கு தூபம் காட்டி வழிபட ஆரம்பித்து விட்டார்கள். மேலும் அந்த பாம்பு சிலைக்கு நெகுஸ்தான் என்று பெயர் வைத்தது மட்டுமல்லாமல் அந்த பெயரை தங்களுடைய குடும்பத்தினருக்கும் வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். யோயாக்கின் அரசனான போது அவனுக்கு வயது 18. எருசலேமில் 3 மாதமே அவன் அரசாண்டான். எருசலேமைச் சார்ந்த எல்நாத்தானின் மகள் நெகுஸ்தா என்பவளே அவனுடைய தாய். 2 அரசர்கள் 24:8 சொல்லப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மக்களின் அறியாமைக்கு மிகப்பெரிய உதாரணமும் இதுதான். ஆண்டவர் மோசேயிடம் ஒரு கோலை கொடுத்து அதை வைத்தே மேற்கூறிய அனைத்து அதிசயங்களையும் செய்ய வைத்துக் கொண்டிருப்பார். அப்பொழுதெல்லாம் கடவுள்தான் அந்த அதிசயங்களை செய்தார் என்று நம்பிக்கொண்டிருந்த இஸ்ரேல் மக்கள் தங்களது பாவ காரியங்களால் கொள்ளிவாய் பாம்புகளால் கடிக்கப்பட்டு கடவுளின் அறிவுரையின்படி மோசே செய்து வைத்த வெண்கல பாம்பை பார்த்து குணமடைந்த போது அது கடவுளின் செயல் என்று நம்பாமல் பாம்புதான் தங்களை குணப்படுத்தியது என்று கடவுள் மீது அவநம்பிக்கை கொண்டதாலும் ஏற்கனவே கடவுளை மறந்துவிட்டு கன்று குட்டியை செய்து வணங்கியதாலும் கொள்ளை நோய் முதற்கொண்டு பல இன்னல்களுக்கும் ஆளானார்கள் என்று விடுதலை பயணம் 32:35 காண்கிறோம். அரசர் எசேக்கியா தனது ஆட்சி காலத்தில் இஸ்ரேல் மக்கள் மூட நம்பிக்கையாய் கொண்டிருந்த இந்த வெண்கல பாம்பு முதற்கொண்டு அனைத்தையும் அழித்தார் என்று 2 அரசர்கள் 18:4 காண்கிறோம். ஆனாலும் அவரது ஆட்சிக்கு பிறகு வந்த அவரது மகன், பேரன், இன்னும் எத்தனையோ அரசர்கள் யோசியா போன்ற ஒரு சிலரை தவிர பலரும் கடவுளின் கட்டளைகளுக்கு எதிராக ஆட்சி செய்தார்கள் என்பதையே காண்கிறோம். அதனால் நெகுஸ்தான் என்று அழைக்கப்பட்ட இந்த வெண்கல பாம்பு சிலைக்கு தூபம் காட்டி வழிபடும் பழக்கம் தொடர்ந்து கொண்டேதான் இருந்திருக்கிறது என்பது உறுதியாகவே தெரிகிறது.
இப்பொழுது ஓரளவுக்கு நமக்கு புரிந்திருக்கும் இயேசுவின் பிறப்புக்கு 500 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த சின்னம் பயன்படுத்தப்பட்டதற்கான காரணம் என்னவென்று. இப்போது புதிய ஏற்பாட்டு நிகழ்வுக்கு வருவோம். இயேசு நிக்கோதேமு என்னும் யூத தலைவரிடம் பேசும் பொழுது, பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும், அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் நிலை வாழ்வு பெறுவர் என்று யோவான் 3:14-15 கூறியிருப்பார். பாலை நிலத்தில் பாம்பு உயர்த்தப்பட்டதும் பாம்பு கடிபட்ட மக்கள் அதை பார்த்து குணமானதும் பாலை நிலத்தோடு அன்றே முடிந்து போன வரலாறு. இன்று உலகெங்கிலும் கோடிக்கணக்கான தேவாலயங்களிலும் உயர்ந்த இடத்தில் இருப்பது நமது பாவங்களுக்கான பரிகார சின்னமே. பாலை நிலத்தில் ஒரே ஒரு முறை கடவுளின் கட்டளைக்கு ஏற்ப உயர்த்தி பிடிக்கப்பட்ட உயிரற்ற ஒரு பொருள் இன்று வரையிலும் அடையாள சின்னமாயிருக்கிறது. ஆனால் அழியும் உலகில் வாழும் நாம் அழியாத நிலை வாழ்வை பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை நேயர்களாகிய நீங்களே முடிவு கருத்தாக சொல்லக்கூடிய நேரம். உயர்த்தப்பட வேண்டியது யார்? நம்பிக்கை கொள்ள வேண்டியது யாரிடம்? முடிவு உங்கள் கரங்களில்.